வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு நேர்காணலுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மொபைல் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்திற்கு பெண்கள் தேவைப்படுது. அதற்கான நேர்காணலுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னைக்கு இந்த நேர்காணல் நடைபெறுது, யாரெல்லாம் இதில் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற முழு விவரத்தையும் இதில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இதற்கான இன்டர்வியூ நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா உங்களுக்கான மாத கிராஸ் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. Cab facility available, yearly once bonus இருக்கும், பிஎஃப்இஎஸ்ஐ அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டலும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நேர்காணல் எந்த பகுதியில் நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹொசூர் மாவட்டத்தில் Athiyaman college of engineering, doctor M G R Nagar இந்த லொக்கேஷனில் தான் அதற்கான இன்டர்வியூ நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓசூர் மாவட்டத்தில் தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க கண்டிப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் வச்சுருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க்கோடைய பாஸ்புக் ஜெராக்ஸ் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் அது தேவைப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் எதற்காக கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான், நீங்கள் யார்ட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணலுக்கான மேலும் தகவல்களை, சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க இவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.